வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு நான் ஸ்டேஜ் ஏறது உண்டு கடந்த ஒரு ரெண்டு வருஷமா ஏறல ரெண்டு வருஷமா ஏற விரும்பல அதனால் இல்லை தவிர ரெகுலராக ஏறது உண்டு ஸ்டேஜ் எனவே என்னுடைய விருப்பம் அடுத்த இரு இருபத்தஞ்சு வருஷங்கள் நரேந்திர மோடின்ற மனுஷன் அந்த சீட்டை அவராக விட்டு இறங்குற வரைக்கும் அவர்தான் பிரதமர் இவ்வளோ தான் இதை மனசில் நிறுத்திக்கோங்க நமக்கு நட்ட நல்ல விஷயம் என்ன தெரியுமா கடைசி சொல்லிட்டு போக விரும்புகிறேன் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போடும்போது நான் மட்டும் ஒத்தாலாக சண்டை போட்டுருக்க தோணும் தோறும் இந்த சோசியல் மீடியாவில் அவர் ரொம்ப அர்த்தமாக இருக்கும் ஏன்னா மொத்தமாக வந்து கற்றுக்கத்துன்னு கத்துவானுங்க சொல்லவே தேவையில்ல திமுகவுக்கு அசிங்கமான வார்த்தை நல்லாவே வரும் அவன் பொறப்பே எப்படி தரப்பான் வச்சுக்கோங்க கைய கைய கையை கையண்டுவான் நான் பக்கம் பக்கமாக எழுதுவோம் அப்போலாம் கொஞ்சம் நான் இது எப்படி திருந்தோம் எப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் உருவாகி உருவாகி நிறைய பேர் என்ன அப்போ ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லுவாங்கன்னா மாதம் உங்களுக்கு குளம் குளம் மிரட்டில் வரலையா உங்களை எவ்வளோ குழப்பட ட்ரை பண்ணலையா அந்தளவில் நான் பேசுவானுங்க நீ முடிஞ்சதை பார்த்துக்கிறான்டுவேன் அது உண்மை தான் ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றம் உருவாகி இன்னைக்கு தீவிரமாக திமுக இருக்கிற ஒரு பெரிய கூட்டமே உருவாயிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதோடு உருவாயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே உருவாயிருக்குன்னா நமக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னா இந்த இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உறுதியாக நடந்து முடியும் வந்துருவார் எனக்கு அந்த பெரிய கவலையே கிடையாது ஆனால் எனக்கு இருக்க சந்தோஷம் என்னம்னா இங்கே சந்தை போகிறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டோம் அது முக்கியமா திராவிட சித்தாந்தத்தை ஒட்டுமொத்த வீழ்த்திருக்கான கூட்டத்தை உருவாக்கி இருக்கும் அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய சாதனை நான் சொல்றேன் அதை வீழ்த்திய தீர்வு நான் சொல்றேன் பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் ரிலீஸ் ஆயிடுது ஸோ அதை பத்தி பேசாம இருக்க முடியாது இது யாருக்கு நீங்க ஓட்டு போடணும் அப்படின்ற முடிவை நீங்க பாஜக உடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொஞ்சம் அது அது ஸ்டாலின் அவர்களுடைய முதல் வசனம் என்ன வழக்கம் போல நாடே போச்சு ஆரம்பிச்சிட்டாரு ஐயோ நாட்டை காப்பாற்ற வேண்டியது நாம தான் அப்படின்னு நாட்டை ஓன்ட் உங்ககிட்ட காப்பாற்றது எங்க வேலை நாட்டுக்கு ஒரு ஆபத்து உருவாயிருச்சு நாட்டுக்கு ஆபத்து ரொம்ப நாளா உங்களால மட்டும்தான் ஆனா வந்த ஒன்றிய தேர்தல் வாக்குறுதி ரிலீஸ் ஆனதுமே நாட்டுக்கு ஆபத்து பாஜக உருவாயிருச்சு வாங்க காப்பாற்றுவோம் இருக்கிற ஆபத்தே உங்களால் ஸோ அந்த ஆபத்து என்னன்ற விஷயத்தை நான் சொல்லி அதுலேருந்தே ஆரம்பிக்கிறேன் ஸ்டாலினே சொல்லட்டும் ஸ்டாலின் இருக்கிறது கொளத்தூர் தொகுதி இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வெளியே அங்கேருந்து ஆரம்பிக்கிறேன் தேர்தல் வாக்குறுதியில் இருபத்தி மூணா தேர்தல் வாக்குறுதியில் ஐம்பத்தோராது பக்கத்தில் பாஜக ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க நீங்கள் யூசிசி அதாவது என்ன சொல்ல யூனிஃபார்ம் சிவில் கோட் அது இதுன்னு சொல்லுவீங்க அதெல்லாம் காமன் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அதில் இருக்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க ஓப்பன் லேண்ட்ஃபில் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி வெளிப்புறங்களை குப்பையை கொட்டி நிரப்பி வைக்கிற வேலை இருக்கு அது இல்லாம நகரங்களை உருவாக்குறோம்னு பாஜக வாக்குறுதி கொடுத்துருக்கு அது ஏன் சென்னைக்கு முக்கியம் சொல்றேன் மத்திய சென்னை மட்டும் கிடையாது ஒட்டுமொத்த சென்னைக்கு ஏன் முக்கியம் சொல்றீங்க அதுல இருந்து ஸ்டாலின் கேட்கவும் ஆரம்பிக்கிறேன் என்ன ஆபத்து நீங்க உருவாக்குறீங்கன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இங்க நகரமய மக்கள் கொஞ்சம் பெருசு ஆகிட்டு இருக்கும் போது

அதுக்கடுத்து இருபத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு வருஷமா கொட்டிச்சிருக்கான் அங்க இருக்கிற குப்பையோட அளவு மட்டும் சுமார் அறுபத்தாறு புள்ளி சுமார் அறுபத்தாறு புள்ளி ஆறு லட்சம் சும்மா அறுபத்தாறு புள்ளி ஆறு லட்சம் டன் அந்த அளவு குட்டி வச்சிருக்கான் எவ்வளவு இருக்கும் பாத்துக்கங்க அது ஒரு மைனிங் செக்டர் வந்து அள்ளி சுத்தம் பண்ற அளவுக்கு நிலமை மோசம் ஆனா ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஸ்டாலின் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க ஒவ்வொரு முறையும் நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களா இல்லையா அந்த வடசனை மக்களுக்கு அந்த கொடுந்தூர்ல இருக்கக்கூடிய அந்த குப்பையை நாங்க அகற்றோம்னு சொல்லி கடந்த இருபது வருஷமா வாக்குறுதி கொடுக்குறீங்க நீங்க என்ன சொல்றீங்க நாட்டுல ஆபத்து உருவாயிருச்சு உங்களால ஓட்டு போட்ட மக்களுக்கு ஆபத்து இருக்கு அந்த கொடுங்கயர் குப்பையை முழுமையாக எனக்கு தெரிஞ்சி எழுபது கோடியோ நூத்தி ஐம்பது கோடியோ சென்ற தூய்மை இந்த திட்டத்தின் கீழ தூய்மை இந்த பகுதி கீழே நூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கடுங்க யாரு பாஜக பாஜக ஒதுக்கீங்க ஏதாவது லாபம் ஒதுக்கடுங்க அந்த இடத்தை சுத்தம் பண்றதுக்கு முனைப்பு காட்டினதே பாஜக தான் வாக்குறுதியா உள்ள கொடுத்ததாக பாருங்க அதை மட்டும் கிடையாது எல்லா நகரங்களும் இதான் நிலைமை அந்த எல்லா நகரங்களும் சுத்தப்படுத்து நினைச்சாங்க பாருங்க தான் வீட்டை சுத்தமா வச்சுக்கணும் தான் சுத்தமா இருக்கணும் தான் நாடு சுத்தமா இருக்கணும் என ஒருத்தர் சுத்தப்படுத்து சுத்தத்தை பத்தி யோசிக்கிறானோ அவனுக்கு நல்ல ஒழுக்கங்களும் சேர்ந்து வரும் அதான் ஆட்சியாளர்களுக்கு தேவையானது இங்க அதான் நான் சொல்லுவேன் அந்த ஓப்பன் சிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான வாக்குறுதி இதன் மூலமாக பாஜக நிலைப்பாட்டுல எந்த அளவுக்கு தீவிரமா முடியுது பாஜக நரேந்திர மோடி தலைமையான ஒரு அரசுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா எப்போ வாக்கு கேட்க முடியுது இல்லாட்டி ஆதரவு தெரிவிக்க முடியுது அப்படின்னா அவங்க ஒவ்வொரு முறையும் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் இருக்கையா அந்த வாக்குறுதிகளை தவறாம நிறைவேற்றுறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க யார் மாற்றி போடுறதே இல்ல

அதனாலதான் நரேந்திர மோடின்ற மனுஷன் இங்க பிரதமர் ஆகணும் நம்ம விரும்புறோம் அதுல ஒரு நேர்மை இருந்தது அந்த நேர்மையை பல நேரங்களில் நான் குருவா மதிக்கக்கூடிய எஜு சாரி நான் பார்த்துக்கிறேன் அந்த ஒரு ஈர்ப்பு இவங்க எப்படி எதை நோக்கி நகர்றாங்க என்ன லாபம் கடக்கூட நகர்றாங்க இவங்க இருபத்தி நாலு எது இயக்க தோண்டுது இயங்க தூண்டுது நம்ம தீவிரமா இயங்குறாங்களே அப்படின்னா நாடு நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் அந்த என்ன இருக்கு பாருங்க அது இருக்கிறத ஆச்சரியத்துக்கு வரணும் அது இருக்கிறவே அரசியலுக்குள்ள வரணும் அப்ப நாடு உருப்பட்டுரும் அது இல்லாத கூட்டம் தான் எங்க உட்கார்ந்து இருக்குது திமுக உட்கார்ந்து இருக்குது நாடுக்கு ஆபத்து வந்து நீங்க எதுக்கு பதறீங்க நான் கேக்குறேன் ஸ்டாலினுக்கு இப்போ அந்த கொடுங்க குப்பையில இருந்து அடுத்து அப்படி வரேன் இப்போ இது மாதிரி விஷயங்கள் வரும்போது அதாவது நாட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும் ஏதாவது ஒரு தீர்வு தேவை இங்க ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா உடனே ஜெர்மன் டெக்னாலஜி இல்லாட்டி பிரிட்டிஷ்க்கு பேரு இல்லாட்டி ஜப்பான் டெக்னாலஜி நாட்டுக்குள்ள எவனுக்குமே அறிவே இல்லையா இதுக்கு கூட அறிவெல்லாம் ஏற்றுமதி பண்ணிடுறது இங்க இருக்க அறிவெல்லாம் ஏற்றுமதி பண்ணிட்டு அப்புறம் அங்க போய் அறிவு இறக்குமதி பண்றது இந்த வேலையா தெரியுமா நம்ம ஊர்ல சட்டமன்றம் கட்டுறதுக்கு ஜெர்மனிக்கு போனாங்க நமக்கு புரிய வேலை இங்க கட்டுறதுக்கு ஆலையே கிடையாதா அந்த வகையில இதை என்ன சொல்றேன் அந்த வகையில உள்நாட்டு கண்டுபிடிப்புகளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய முதலாவது கட்சி எதுனா பாஜக உறுதியா சொல்லுங்க இன்னைக்கு வெளியாகக்கூடிய நீ வேணா போய் எடுத்து பார்த்து எழுபத்தி பக்கம் இருக்கக்கூடிய பாஜக தேர்தல் அறிக்கையில பன்னெண்டு இடங்கள்ல உள்நாட்டு கண்டுபிடிப்புக்கான முக்கியத்துவத்தை கொடுத்துருப்பாங்க அது எல்லா இடங்களும் தெளிவுபடுத்துறாங்க விவசாயிகள் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் போது மீனவர்கள் பிரச்சனை தொடும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா மீனவர்களுக்கு அந்த எல்லை பிரச்சனை ஆரம்பிக்கிறோம் விவசாயிகளுக்கு அந்த நிலம் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும் இது எல்லாமே நாங்கள் சேட்டலைட் டெக்னாலஜி மூலமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஒரு சாதுரியமான ஒரு கூர்மையான தீர்வை கொடுக்க விரும்புகிறோம் ஆனால் உள்நாட்டினுடைய கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி அதான் எப்படியும் அப்போ உள்நாட்டின் கண்டுபிடிப்புகள் உள்நாட்டுடைய மூளையை பயன்படுத்த விரும்புகிறாங்க இதை தான் மாணவர்கள் புரிஞ்சுக்கணும் எப்போ படிச்சு எல்லாம் வெளியே போய் நினைப்பாங்க ஆனால் பாஜக வந்த இந்த பதினஞ்சு வருஷங்களில் இந்த பத்து வருஷங்களில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் திரும்ப இந்தியா திரும்புறதுக்கு ஒரு யோசனை இருக்கு அது எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேரால சாத்தியப்படுத்த முடியும் பாஜக முடிச்சிருக்கு முக்கியமாக நரேந்திர மோடி தலைமையில அரசாங்கம் முடிச்சிருக்கு அதனால சொல்றேன் நரேந்திர மோடி மீண்டும் அவராய் இறங்கி பக்கத்துல ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார் அது என்ன வாக்குறுதி அதிகப்படியான போர்கள் இறக்குமதி ஆகக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனிச்சோம்னா காது இயலாதோர் கண் இது சம்பந்தமா குறைபாடு இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்களே இவங்க சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் இருக்கு அந்த தொழில்நுட்பங்கள் அதிகமாக இறக்க முடியாது அது சம்பந்தமான கண்டுபிடிப்புகள் இருக்கு அதுல இங்க தீவிரம் அடையல அந்த குறிப்பிட்ட கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்துல நாங்க தீவிரப்படுத்த விரும்புறோம் முப்பத்தி மூணாவது பக்கத்தில் சொல்றாங்க இது எதுக்கு இந்த வாக்குறுதி கொடுக்கணும் சொல்லுங்க அப்ப நாட்டின் மீது கூடிய ஒவ்வொரு குடிமகன் மீதும் இந்த அரசாங்கம் மதிப்பு வைக்கிறது அது ஓட்டுக்காக கிடையாது இந்த நாடு நல்லா இருக்குன்றதுக்காக அது அந்த வாக்குறுதியில் நம்மளால புரிஞ்சிக்க முடியலையா ஆனால் இந்த ஆளுகோட பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆளோட பெரிய பிரச்சனை கோவிட் டயத்தில் நம்மளால் தடு தடுப்பூசி கண்டுபிடிக்கவே முடியாது வேக்சின் கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு அசாத்தியமான நம்பிக்கை நமக்கே உண்டு கரெக்டா நம்ம நாட்டை பற்றி நமக்கே ஒரு இலக்காரமான நம்ம உண்டு ஆனால் அந்த எண்ணம் இல்லாத ஒரு பத்து பர்சன்டேஜ் இல்லை ஒரு பர்சன்டேஜ் மக்கள் இருக்காங்கன்னா அந்த ஒரு பர்சன்டேஜ் மக்களுமே ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் இருப்பாங்க நம்மளால் முடியும்னு நினைப்பாங்க நம்ம முடிக்கணும்னு நினைப்பாங்க

திருதுப்புலாம் வாழ அந்த அந்த உங்களுக்கு திடீர்னு ஒரு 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 பிரச்சனை வந்துருச்சு உடனே அதுக்கான சொல்யூஷன் கண்டுபிடிக்க இதுக்கான கட்டமைப்பெல்லாம் உருவாக்க முடியாது அந்த கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி வச்சிருந்தா மட்டும்தான் இந்த வேக்சின் வந்துருக்கும் வேக்சின் வந்துருச்சுன்ற அளவில் மட்டுமே நம்ம பார்க்குறோம் ஆனால் அந்த கட்டமைப்புகளை முன்னேற்றி ஆல்ரெடி பிஜேபி அரசாங்கம் வச்சுருந்தாங்க இல்லையா அதை யாருமே கவனிக்கவே இல்லை அந்த இடத்துல எனக்கு அது ரொம்ப பெரிய வருத்தம் யாரும் கவனிக்கலாம் பரவாயில்ல ஆனால் படிக்கிற இளைஞர்களுக்கு புரியணுமா இல்லையா இது எப்படி சாத்தியமாச்சுன்னு ஆனா இங்க உட்காந்துக்கிட்டாரு இன்னைக்கு ஆபத்து வருது நாட்டுக்கிட்டாரு இல்லையா அவரு இந்த வேக்சின போட மாட்டேன் சந்தேகத்தை கிளப்பிடுவாரு கட்டா இல்லையா மனசாட்சி தொழில் சொல்லி அதுக்கப்புறம் இதே இதே தடுப்பூசி போய் வேகமா போய் நின்று போட்டே இல்லையா போட்டே இல்லையா ஆனா அதுல போய் பார்வை பண்றது ஐயோ போச்சு போச்சு பிரச்சனை வந்துருச்சு எனவே உள்நாட்டு கண்டுபிடிப்புகள் மீதும் உள்நாட்டு அறிவை சரியா பயன்படுத்தணும் நம்மளோட உள்நாட்டு அறிவை திருடு போக விடக்கூடாது அப்படின்னு அக்கறைப்படுறாங்க இந்த நாட்டுல ஆயிரத்தி விஷயங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு

அதை நினைக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்குல்ல அப்ப இந்த அரசாங்கம் இன்னும் பதினஞ்சு ஐம்பது வருஷம் தான் தப்பு கிடையாது அதற்கடுத்து முக்கியமான வாக்குறுதி அவங்க என்ன கொடுத்துருக்காங்க நாற்பத்தி நாலாவது பக்கத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவும் எலக்ட்ரானிக்கல் ஹப்பாவும் செமி கண்டக்டர் அண்ட் சிப்புக்கான முக்கியமான தளமாக மாறும் அதை ஆல்ரெடி நடைமுறை படிக்கிறாங்க யாருக்கா நமக்கு தெரியுமா இங்கே மொபைல் ஏற்றுமதியில் நம்ம நம்பர் ஒன் இடத்துக்கு வருவோம்னே அது எப்படி சத்தம் இல்லாமல் இதெல்லாம் கட்டமைப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இவங்க ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா அந்த வாக்குறுதி பாட்டாளி மக்களுக்கு புரியல இல்லையா இதெல்லாம் எத்தனை நம்ம யோசிச்சு பாருங்க ஒரு காய்கறி வைக்கக்கூடிய ஒரு மீன் விற்கக்கூடிய நபர்களுக்கு சொல்லி புரிய வச்சுக்க முடியும் ஆனால் இங்கே இருக்கிற திமுக என்ன தோணும் தூக்கி போடுற குவாட்டரை அடுத்த ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா எப்படி மக்களை அடிமையாக்குறது எப்படி மக்களை குறுக்கு புத்தியில் தனக்கு தேவையான வளர்ச்சிக்கிறது அந்த புத்தியில் வளர்ச்சி நீ வளர்ச்சி போட்டிருக்க அறுபது வருஷமா இதே வாக்குறுதியை கொடுத்து செய்யல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்திலேருந்து வசதி குறைந்த ஓட்டு போட்டிருக்காங்க எல்லா எம்பி நீங்களும் ஜெய்ச்சிருக்கேன் ஆனால் என்ன பண்ணிட்ட குப்பை ஆகி வச்சிருக்க மனசாட்சியே கிடையாது உனக்கு இந்த இடங்கள்ல தான் இந்த மாதிரி வாக்குறுதிகள் எல்லாம் கொடுக்கணும் அவசியம் ஒன்றும் கிடையாது பிஜேபிக்கு ஆனால் பிஜே பிஜேபிக்கு நாட்டின் மீது அக்கறை இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறான் ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் மக்கள் டவர் நினைக்கிறான் இல்லை சொல்லல எல்லா தரப்பு மக்களும் மிக முக்கியமாக நாடு நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் நாம தான் சிறப்பான ஆட்சி கொடுப்போம்னு நம்பகத்தன்மை உருவாக்கணும் அதற்காக செயலாக்கத்திலும் இருக்கக்கூடிய நீண்ட கால திட்டம் இருக்கக்கூடிய ஒரு எனக்கு தெரிஞ்சு தற்போதைய நிலைமையில பாஜக மட்டும்தான் ஒருவேளை காங்கிரஸ் அப்படி ஒரு காலத்தில் இருந்துச்சு நான் நிச்சயம் பாராட்டுவேன் தற்போது பாஜக இருக்குது நரேந்திர மோடி ஆளு இருக்குது எனவே நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் ஓட்டு போட முடியும் இந்த அளவுல மட்டுமே பேசி முடிச்சுட்டு நல்லா நினைக்கிறேன் ஏன்னா பெரியவங்க இருக்காங்க எனவே அப்புறம் லாஸ்ட்டாக ஒன்று நான் ஸ்டேஜ் ஏறது உண்டு கடந்த ஒரு ரெண்டரை ஒரு ரெண்டு வருஷமாக ஏறலை ரெண்டு வருஷமாக ஏற விரும்பலை அதனால் ஏறுதில்ல தவிர ரெகுலராக ஏறுறது உண்டு அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நீட்டாது எனவே என்னுடைய விருப்பம் அடுத்த இருபது இருபத்தஞ்சி வருஷங்கள் நரேந்திர மோடின்ற மனுஷன் அந்த சீட்டை அவராக விட்டு இறங்குற வரைக்கும் அவர்தான் பிரதமர் இவ்வளோ தான் இதை மனசில் நிறுத்திக்கோங்க நமக்கு இருக்கிறது நல்ல விஷயம் என்ன தெரியுமா கடைசி சொல்லிட்டு போக விரும்புகிறேன் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போடும்போது நான் மட்டும் ஒத்தாலாக சண்டை போட்டுருக்க தோணும் இந்த சோசியல் மீடியாவில் அவ ரொம்ப அர்த்தமாக இருக்கும் ஏன்னால் மொத்தமாக வந்து கற்றுக்கத்துன்னு கத்துவானுங்க சொல்லவே தேவையில்லை திமுகவுக்கு அசிங்கமான வார்த்தை நல்லாவே வரும் அவன் பொறப்பே எப்படி தருப்பான்னு வச்சுக்கோங்க கைய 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 கண்டு நானும் பக்கம் பக்கமாக எழுதுவான் அப்போல்லாம் கொஞ்சம் நினைப்பேன் இது எப்படி திருந்தோம் எப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் உருவாகி உருவாகி நிறைய பேர் என்ன அப்போ ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லுவானா மாதம் உங்களுக்கு கொல கொலை வரலையா உங்களை எவ்வளோ கொலை ட்ரை பண்ணலையா அந்த அளவில் மிஸ் பண்ணுங்க நீ முடிஞ்சதை பார்த்துக்கிறான்டுவேன் அது உண்மைதான் ஆனால் இப்போ கொள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றம் உருவாகி இன்னைக்கு தீவிரமாக திமுக இருக்கிற ஒரு பெரிய கூட்டமே உருவாயிருக்கு ரெண்டாயிரத்து பத்தொம்பதோட உருவாயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல உருவாயிருக்குன்னா நமக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னா இந்த இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உறுதியாக நரேந்திர மோடி வந்துடுவார் எனக்கு அந்த பெரிய கவலையே கிடையாது ஆனா எனக்கு இருக்க சந்தோஷம் என்னம்னா இங்க சண்டை போறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டோம் அது முக்கியமா திராவிட சித்தாந்தத்தை ஒட்டுமொத்த வீழ்த்திருக்கான அந்த கூட்டத்தை உருவாக்கிருக்கோம் அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய சாதனை நான் சொல்றேன் அதை வீழ்த்திய தீர்வு நான் சொல்றேன் நன்றி